இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் இயேசு, இத்தலைமுறையின் மக்களை யாருக்கு ஒப்பிடுவேன்? இவர்கள் யாருக்கு ஒப்பானவர்கள்? இவர்கள் சந்தை வெளியில் உட்கார்ந்து ஒருவரை ஒருவர் கூப்பிட்டு, நாங்கள் குழல் ஊதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை, நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் அழவில்லை என்று கூறி விளையாடும் சிறு பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்கள். எப்படியெனில், திருமுழுக்கு யோவான் வந்தார். அவர் உணவு அருந்தவும் இல்லை, திராட்சை மது குடிக்கவும் இல்லை. அவரை பேய் பிடித்தவன் என்றீர்கள். மானிட மகன் வந்துள்ளார், அவர் உண்கிறார், குடிக்கிறார். நீங்களோ இம்மனிதன் பெரும் தீனிக்காரன், குடிகாரன், வரி தண்டுபவர்களுக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்கிறீர்கள். எனினும் ஞானம் மெய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டோரின் செயல்களே சான்று என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், அவரை பெருந்தீனிக்காரன் என்றும் குடிகாரன் என்றும் பாவிகளுக்கு நண்பன் என்றும் ஒரு கூட்டம் சொல்லுகிறது. அதை குறித்து இன்றைய நற்செய்தியிலே பேசுகிறார். சக்கேயு போன்ற பாவிகள் என்று ஒதுக்கி வைக்கப்பட்ட நபர்களின் வீடுகளுக்கு சென்று ஆண்டவர் இயேசு உணவருந்தினார். அதே போல மக்களோடு மக்களாக இருந்து அவர்கள் வீடுகளுக்கு சென்று உண்டு குடித்து அதன் வழியாக நற்செய்தி அறிவித்தார். இதையெல்லாம் பார்த்து இயேசுவை விமர்சனம் செய்கிறார்கள். அவர் என்ன நோக்கத்திற்காக வீட்டிற்கு செல்கிறார், உணவருந்துகிறார், குடிக்கிறார் என்றால் நற்செய்தி அறிவிப்பதற்காக. அதன் வழியாக பலர் மீட்பை பெறுகிறார்கள், தங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்கிறார்கள், வாழ்வு பெறுகிறார்கள். ஆனால் இந்த பரிசேயர் கூட்டம், மறைநூல் அறிஞர் கூட்டம் இயேசுவை விமர்சிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கண்காணித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கூட்டம், அவர் என்ன செய்தாலும் அதை எதிர்மறையாக பார்த்து விமர்சனம் செய்து கொண்டே இருக்கிறது. இயேசுவை குறித்து இல்லாதது பொல்லாதது எல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மை பிடிக்காதவர்கள், நாம் செய்யக்கூடிய செயல்களை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் இப்படியாய் விமர்சனங்களை வைப்பதுண்டு. நம்மை குறித்து குறை பேசுவது உண்டு. நாம் எவ்வளவுதான் நன்மை செய்தாலும் அதில் ஏதாவது தவறை கண்டுபிடித்து அவதூறாக சொல்லி நம் பெயரை கெடுக்கலாமா என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டம் உண்டு. இந்த கூட்டம் இயேசுவின் காலத்தில் மட்டுமல்ல, இப்பொழுதும் நம்மத்தியிலும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. திருமுழுக்கு யோவான் ஊருக்கு வெளியே வாழ்ந்து கொண்டு மனமாறுங்கள், நற்செய்தி அறிவியுங்கள் என்று சொல்லி கடும் தவம் புரிந்தவராக இருந்தார். அவரையும் இந்த கூட்டம் விமர்சனம் செய்தது. இதோ மக்களோடு மக்களாக இருந்து நற்செய்தி அறிவிக்கக்கூடிய நம்ம ஆண்டவர் இயேசுவையும் விமர்சனம் செய்கிறது. அப்படி என்றால் விமர்சனம் செய்பவர்கள், குறை பேசுபவர்கள் நாம் என்ன செய்தாலும் செய்து கொண்டுதான் இருப்பார்கள். இனி அவர்கள் குறையே சொல்லாதபடிக்கு நான் வாழ்ந்திட வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக வாழ முடியாது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் தொடர்ந்து கடவுளுக்கு உண்மை உள்ளவர்களாய் நன்மை செய்ய வேண்டும். இந்த விமர்சனம் செய்பவர்களுக்கெல்லாம் நாம் பதில் சொல்லிக் கொண்டிருந்தால், அவர்களின் விருப்பத்தின்படியெல்லாம் நாம் செயல்பாடுகளை மாற்றிக்கொண்டிருந்தால் நம்மால் நிச்சயமாக நல்லது செய்யவே முடியாது. ஒரு பொது வேலையை செய்கிற பொழுது இதுபோல விமர்சனங்களாம் வருவது உண்டு. எனவே இதை நாம் கடந்து செல்வதற்கு நம்ம ஆண்டவர் இயேசுவிடத்திலே கற்றுக்கொள்ளுவோம். அதே போல நாமும் ஒரு சில வேளைகளில் நம்மோடு இருப்பவர்களை இப்படியாய் குறை பேசி இருக்கிறோம், தீர்ப்பிட்டு இருக்கிறோம். நாம் யார் மற்றவர்களை குறை சொல்ல, மற்றவர்களை தீர்ப்பிடுவதற்கு நாம் யார்? ஒரு நாளில் எத்தனை முறை நாம் மற்றவர்களை குறை சொல்லுகிறோம், தீர்ப்பிடுகிறோம்? நம்மையே நாம் சரி செய்து கொள்ளுவோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உண்மையிலேயே நமக்கு ஒருவரின் மீது அக்கறை இருக்கும் என்று சொன்னால், அன்பு இருக்கும் என்று சொன்னால், அதை பக்குவமாக எடுத்துச் சொல்லி அவர்கள் நல்வாழ்வு பெறுவதற்காக நாம் விமர்சிக்கலாம். ஆனால் உள்ளுக்குள் பொறாமை எண்ணத்தோடு, போட்டி மனப்பான்மையோடு, சுயநலத்தோடு, பேராசையோடு பிறரை மட்டம் தட்ட வேண்டும் என்பதற்காகவே நாம் விமர்சனம் செய்கிறோம் என்று சொன்னால் நம்மை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு சிறந்த முன் உதாரணமாக இருக்கிறார்.
அவர் தொடர்ந்து நன்மை செய்கிறார். இதோ இந்த தேவையில்லாத விமர்சனங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கொண்டு தன்னை மாற்றிக்கொள்ளவில்லை. எனவே நாமும் நம் ஆண்டவர் இயேசுவை போல இருப்போம். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலக வாழ்க்கையிலே நாம் முடிந்தவரை நன்மை செய்வோம். ஒரு நாளில் குறைந்தபட்சம் ஒரு நன்மையாவது நம்மிடத்திலிருந்து கருணையும் அன்பும் பரிவும் வெளிப்பட வேண்டும், நம்முடைய சொற்களில், நம்முடைய செயல்களில். அதற்காக நாம் விமர்சனங்களை பெறலாம், அதற்காக நம் பெயரை மற்றவர்கள் கெடுக்கலாம். அவைகளெல்லாம் நமக்கு ஆண்டவரிடமிருந்து ஆசீர்வாதமாக நிச்சயமாக திரும்பி வரும். என் பொருட்டு மக்கள் உங்களை இல்லாதது பொல்லாதது எல்லாம் சொல்வார்கள் என்று சொன்னால் நீங்கள் பேறு பெற்றோர் என்று நம் ஆண்டவர் இயேசு சொல்லியிருக்கிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நீங்கள் நேர்மையோடு உண்மையோடு உழைப்பதனால் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் மதிப்பு இல்லையா? நீங்கள் பணி செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கு உரிய உயர்வு கிடைக்கவில்லையா? திருச்சபையில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கவில்லையா? கடவுள் கைமாறு கொடுப்பார். கடவுள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். கடவுள் உங்களை எல்லா நலன்களாலும் நிரப்புவார். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. கருணையின் ஊற்றே எம் இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் இயேசுவே உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் தேவையில்லாமல் எத்தனையோ முறை மற்றவர்களை விமர்சித்து காயப்படுத்தி இருக்கிறோம், எங்களை மன்னியும். மற்றவர்கள் எங்களை விமர்சனம் செய்கிற பொழுது நாங்கள் சோர்ந்து போய் நன்மை செய்ய தவறி இருக்கிறோம், எங்களை மன்னியும். இனி வரக்கூடிய நாட்களிலே நாங்கள் தொடர்ந்து கருணையும் இரக்கமும் பரிவும் உள்ளவர்களாக நேர்மையானவர்களாய் நடக்க எங்களை நீர் ஆசீர்வதியும். இதோ விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளோடு எத்தனையோ பிள்ளைகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மீண்டு வர நீரே அவர்களை ஆசீர்வதித்து உதவி செய்வீராக.
குடி போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி குடும்பங்களிலே அமைதியை இழந்து தவிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இந்த குடி நோய்களிலிருந்து, இந்த தீய பழக்க வழக்கங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ விடுதலையை தாரும். படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் அறிவிலும் ஞானத்திலும் வளர வேண்டும், நல்ல தலைவர்களாய் உருவாக வேண்டும். உமக்கு உகந்த பிள்ளைகளாய் நீரே அவர்களை ஆசீர்வதித்து வளர்த்தெடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே இவர்களை ஆசீர்வதியும். இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும். இந்த ஜெப வேளையிலே கண்ணீரோடு வேதனையோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருடைய துயரத்தை மகிழ்ச்சியாய் மாற்றித்தாரும் ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களை உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்து கொள்ளும். நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாக இருந்து நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய அதை இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.